வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசிக்கு பிரவேசிக்கும் காலமே புரட்டாசி மாதம் ஆகும். புரட்டாசி மாத விசேஷங்களை பார்ப்போம். புரட்டாசி மூன்றாம் தேதி பிரதோஷம். புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி சர்வமாலய அமாவாசை. புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி சந்திர தரிசனம். புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. புரட்டாசி பன்னிரெண்டாம் தேதி சஷ்டி விரதம். புரட்டாசி பதினாறாம் தேதி விஜயதசமி. புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி பிரதோஷம். புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி பௌர்ணமி. சிம்மராசி வானமண்டலத்தில் நூற்றி இருபது டிகிரி முதல் நூற்றி ஐம்பது டிகிரி வரை உள்ள காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஆகும். மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆக ஒன்பது பாதங்கள் கொண்டது. இது ஸ்திர ராசி, ஆண் ராசி, நெருப்பு ராசியின் தன்மை கொண்டது. இந்த ராசியின் அதிபதி சூரியன். இங்கு இவர் ஆட்சியாகிறார். வேறு எந்த கிரகமும் இங்கு உச்சம் நீசம் அடைவதில்லை. புரட்டாசி மாத கிரக நிலைகளில் குரு மிதுனத்தில், சுக்கிரன் கேது சிம்மத்தில், கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். இந்த மாத கிரக மாற்றங்கள்: புரட்டாசி பதினாறில் புதன் துலாம் செல்கிறார். புரட்டாசி இருபத்தி மூணில் சுக்கிரன் கன்னியில் செல்கிறார். புரட்டாசி முப்பதில் குரு அதிசாரமாக கடகம் செல்கிறார். புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சூரியன் துலாம் செல்கிறார். இனி சிம்ம ராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசியில் மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் இருக்கிறார். உடன் கேது இருக்கிறார். விரக்தி மனப்பான்மை தோன்றும். வயதானவர்களுக்கு அத்தைக்கு உடல்நலம் பாதிக்கப்படும், பின்னர் சரியாகும். ராசியில் கேது இருந்து சில மன கவலைகளை தருவார். பொதுவாக கேது எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவத்தன்மையை சுருக்குவார். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். வேண்டா வெறுப்பு தோன்றும். தொழிலில் தற்காலிக தேக்கம், மாற்று சிந்தனை தோன்றும். இருக்கும் தொழில் வேலையை மாற்றலாமா என்ற சிந்தனை மனதில் ஓடும். ராசி அதிபதி சூரியன் இரண்டாம் அதிபதி புதனுடன் ரெண்டில் இணைந்து புத ஆதித்ய யோகம் உருவாகிறது. சூரியனும் புதனும் இணைந்து எட்டில் வக்ரச்சனியை பார்ப்பதால் சூரியனின் ஆளுமை திறன் பாதிக்கப்படும். தன வருவாய் உண்டு. எந்த போதிலும் தொழிலாளர் பிரச்சனைகள் உண்டு. தொழிலாளர்கள் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அஷ்டமத்து சனியின் வக்ரகாலங்களில் பிரச்சனை குறையும்.
நல்ல பேச்சாற்றல் இருக்கும். ரத்தினங்களில் அணியும் வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிலைமை திருப்தியாக இருக்கும். நல்ல உணவு விருந்து நிகழ்ச்சிகள் உண்டு. நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் மூன்றில் இருக்கிறார். சுகஸ்தானாதிபதி மூன்றில் மறைந்திருக்க தாயின் உடல்நலனில் அக்கறை தேவைப்படும். வீடு மனை போன்றவற்றில் மாற்றம் ஏற்படும். கல்வியில் தடை ஏற்படலாம். சொத்து, ரியல் எஸ்டேட் விவகாரங்களில் ஜாமீன் போடுவதை தவிர்க்க வேண்டும். இடமாற்றம் உண்டு. தாயின் அன்பு, கோபம் இரண்டுமே உண்டு. தகவல் தொடர்பால் மாறுபட்ட சிந்தனையில் வித்தியாசமான கோணத்தில் உணரப்படும். கோவில்களுக்கு அடிக்கடி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ராகு ஏழில் இருந்து களத்திர தோஷத்தை தருகிறார். ஏழில் இருந்து தொழில், வியாபாரம் போன்றவற்றில் சில சங்கடங்களை உண்டு பண்ணுவார். வெளிநாடு செல்ல ஏழில் உள்ள ராகு துணை புரியும். எனினும் வீடு கொடுத்தவன் சனி எட்டில் வக்ரமாக இருப்பதாலும் சிக்கல்கள் உண்டு. பாஸ்போர்ட், விசா தாமதப்படும். நவம்பரில் சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது பிரச்சனை சரியாகும். சனி எட்டில் வக்ரம் ஆகியிருப்பது சிம்மராசிக்கு நல்லது. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் குறையும். சனி வக்ரமாகும் போது அஷ்டமத்து சனியிலிருந்து சிறிது நிவாரணம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும். முன்பு இருந்த ஆரோக்கிய குறைபாடு விலகும். ஓயாமல் சண்டை போட்டு வந்த மனைவி அமைதி அடைவார். மனைவி குற்றம் கண்டுபிடிப்பாள். உடல்நிலையில் கோளாறு வந்து சரியாகும். விபரீத ராஜயோகமும் உண்டு. குரு பதினொன்றில் இருந்து நற்பலன்களை தந்து கொண்டிருக்கிறது. பதினொன்றாம் இடத்தில் நவக்கிரகங்கள் அனைத்தும் நன்மையே தரும். பதினொன்றில் இருந்து செவ்வாய் பார்ப்பதால் குடும்பத்தில் சிறு பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். ஆன்மீக சுற்றுலா உண்டு. முருகன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். குருவின் பார்வை ஐந்தில் விழுந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் செயல்பட ஆரம்பிக்கும். இதனால் நற்பலன்களை அனுபவிப்பீர்கள். ஏழில் ராகுவை பார்ப்பதால் திருமண தடை அகலும். ராகுவால் ஏற்பட்ட தோஷங்களும் விலகும். இந்த மாதம் குரு பகவான் முப்பதாம் தேதி அதிசாரமாக கடகம் வருகிறார். கடகம் வந்து குடும்பம், வேலை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லதை செய்ய இருக்கிறார். இந்த மாதம் பதினொன்னில் குரு இருந்து ஐந்தாம் வீட்டை பார்த்து பங்குச்சந்தையில் லாபத்தை பெற்று தருவார். நடிகர் நடிகைகளுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்திற்கான ஏற்பாடுகள் பிரம்மாண்டமாக நடக்கும். மேலும் இது பொதுவான பலன்களை உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து பலன்களை பார்த்து கொள்வது அவசியம். கோச்சார கிரகங்கள் பிறந்த கால ஜாதகத்துடன் தொடர்பு கொள்ளும் போது ஏற்படும் பலன்களை கணிக்க உங்கள் சொந்த ஜாதகம் தசாபுக்தி பலன்களை பார்ப்பதே சிறந்தது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.